நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
அவர்கள் குடும்பத்துக்கு தேவையான கூலியை அனுப்பி வைத்துவிட்டு அன்றாடம் பொழப்பு நடத்தும்
நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும்.
குடிநீர் கட்டண வரி, சொத்து வரி என பல்வேறு வரிகளை சுமத்தி ஏழையை முதுகிலே வரி சுமையை ஏற்றி வருகின்ற இந்த விடியா திமுக அரசின் போக்கை கண்டித்து மேட்டூர் நகராட்சி முன்பு நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு அனைத்து சார்பு மக்களும் கலந்து கொள்ளுமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அருமை பெரியவர்களே,
வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி.
பொதுமக்கள் அனைவரும் நகராட்சி சீர்கேடுகளை வன்மையாக கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு அனைத்து பொதுமக்களும் திரளாக கலந்து கொள்ளுமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
ஆ ஆ வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி.
அருமை பெரியவர்களே, நூறு சதவீதம் வரியை உயர்த்தி ஏற்கனவே மக்களை வாட்டி வதைக்கின்ற மேட்டூர் நகராட்சி மேலும் நூத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்துவதற்கான ஏற்பாட்டிலே முன்னின்று சென்று கொண்டிருக்கிறது.
அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி.
அருமை பெரியவர்களே, இந்த
நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல், அல்லதை நினைப்பது அழிவாற்றல். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்னும் சிறிது நேரத்தில் மேட்டூர் நகராட்சி முன்பு மாபெரும் மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற உள்ளது. இந்த மனித சங்கிலி போராட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தவுள்ள இந்திய பாராளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினரும் மேட்டூர் நகர கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளருமான அருமையன் என் சந்திரசேகரன் அவர்கள் தலைமையிலே.
மேட்டூர் நகர கழகம் சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் இன்று மேட்டூர் நகராட்சி அலுவலகம் முன்பு என் சந்திரசேகரன் தலைமை பொறுப்பேற்க சிறப்புரை மாவட்ட கழக செயலாளர் இளங்கோ அவர்களும் திருமதி எஸ் லலிதா சரவணன் பி ஏ அவர்கள், மேட்டூர் முன்னாள் மகர் நகரமன்ற தலைவர், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர், இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சார்பு சார்பு மன்ற கழக நிர்வாகிகள், முப்பது வார்டு செயலாளர்கள் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட துணை செயலாளர் என்னுடைய அன்பு சகோதரர் ஆர் ஜெயக்குமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று டாக்டர் சந்திரமோகன் அவர்களையும் வரவேற்று இன்று மேட்டூர் நகராட்சியில் சீர்கேட்டை கண்டித்து இன்று நடைபெறும் மனித சங்கிலி போராட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்யாத மேட்டூர் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் ஆணை மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மேட்டூர் நகராட்சியின் சீர்கேட்டை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாநிலங்களவை உறுப்பினர் எங்களுடைய எங்களுடைய அன்னார் அவர்களே மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் லலிதா சரவணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக கலந்து கொண்டு கலந்து கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாநில மின்சார பிரிவு தலைவர் எங்களுடைய அண்ணன் சம்பத்குமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மேட்டூர் நகராட்சி செத்த சுடுகாடு போய் கிடக்கிறது. அந்த சுடுகாட்டிலே ஒரு செத்து போன தலைவர் ஒருத்தர் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு இணையாக ஒரு நகராட்சி துணைத் தலைவர் இருக்கின்றார். மற்றும் அவர்களுக்கு ஜால்ரா போடுவதற்கு நான்கு ஐந்து திமுக கவுன்சிலர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு இவர்களுக்குள்ளே நடக்கும் போராட்டத்தையே சண்டையவே சரி செய்ய முடியாமல் பொதுமக்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் செத்துப்போன நகராட்சியாக மேட்டூர் நகராட்சி விலகிக் கொண்டிருக்கின்றது. இந்த மேட்டூர் நகராட்சிக்கு மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டுமானால், இந்த மேட்டூர் நகராட்சி மீண்டும் சிறப்புற நடைபெற வேண்டுமானால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். இந்த நகராட்சி பழையபடி செத்துப்போன நகராட்சி மீண்டும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மேட்டூர் நகராட்சியிலே இந்த செத்துப்போன தலைவர் அவர்கள் யாராவது ஒருவருக்காக ஒரு யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு குறைகளை நிவர்த்தி செய்திருப்பார் என்று சொல்லுங்கள். நாங்கள் நடுரோட்டில் தூக்கு போட்டு சாக தயாராக இருக்கின்றோம். மேட்டூர் நகராட்சியிலே நானும் கவுன்சிலராக இருந்திருக்கின்றேன். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தெருவிளக்கு எரியவில்லை என்றால் அடுத்த நாளே தெருவிளக்கு எரியும். இன்று மேட்டூர் நகராட்சியிலே ஒரு கம்பத்திலே தெருவிளக்கு எரியவில்லை என்றால் மூன்று மாதம் கழித்துதான் எரியும். அதே போல நகராட்சியிலே எங்குமே கொசு மருந்து அடிப்பதில்லை. நகராட்சியிலே ஏற்கனவே இரண்டு முறை வரி ஏற்றப்பட்டு மீண்டும் ஆறு சதவீதம் வரி உயர்த்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கின்றது. அதே போல இன்றைக்கு சொத்து வரி விதித்து ஐந்து ஆறு ஆண்டுகள் ஆகின்றது. புதிதாக கட்டப்பட்ட எந்த வீடுகளுக்கும் சொத்து வரி விதிக்கப்படவில்லை. அதனால் மேட்டூர் நகராட்சி வருமானம் இன்றி தவித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நகராட்சியுடைய சீர்கேட்டை கண்டித்து இந்த செத்துப்போன நகராட்சிக்கு மீண்டும் உயிர் கொடுக்க புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கு இணங்க இன்றைக்கு மேட்டூர் நகராட்சி முன்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் கண்டன போராட்டம், மனித சங்கிலி போராட்டத்திற்கு கலந்து கொண்ட அனைவரையும் வருக வருக என வளைத்து எனக்கு பேச வாய்ப்பளித்த மேட்டூர் நகர கழகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
கழகத்தினுடைய தலைவர் இல்லை, என் பக என் பகுதி மட்டுமல்ல, மேட்டூர் நகரத்துக்கே தண்ணீர் வருவதில்லை. அதே போல நகர இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி வந்த பிறகு இரண்டு முறை சொத்து வரியை உயர்த்தியுள்ளார்கள். புரட்சித் தலைவர் எடப்பாடியார் இருக்கும் பொழுது ஒரு முறை கூட சொத்து வரி உயர்த்ததே கிடையாது. இரண்டு முறை சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அனைத்து அனைத்து பொருட்களும் விலை.
மேட்டூர் நகராட்சி கண்டன ஆர்ப்பாட்டம். மேட்டூர் நகராட்சியில் எது நல்லது நடந்தது அப்படின்னு அவங்க, அதாவது நகராட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்க கவுன்சிலரே ஏத்துக்கிறது இல்லை.
ஒவ்வொரு முறையும் எங்க கவுன்சிலர்கள்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வெளியே வந்துடுறாங்க, வெளிநடப்பு பண்ணிடுறாங்க. ஒவ்வொரு மீட்டிங்கும் நடந்துச்சா இல்லையாங்கிறத நாலு மாசம் கழிச்சு தான் கையெழுத்து போட வேண்டியதா இருக்குது. இது ஒரு பைனான்ஸ் கம்பெனி. இந்த பைனான்ஸ் கம்பெனியில பிரிக்கிறது தான் பிரச்சனை, மக்களுக்கு செயல்படுறது பிரச்சனை கிடையாது. இது செத்து போன நகராட்சி அண்ணன் சொன்னாரு, பணம் வந்ததுன்னா கப்புன்னு பணமும் எந்திரிச்சுக்கும் இல்ல, அது மாதிரி பணம் வர பணம் நகராட்சி எந்திரிச்சுக்குது. நாலு மாசத்துக்கு ஒரு மீட்டிங் நடக்குது, பிரிக்கிறதுக்காக நடக்குது. ஆனா மக்களுக்கு என்ன நடந்தது? ஒண்ணு நடக்கல. கடந்த ஆண்டு பதினோராம் மாதம் வந்து முடிஞ்சிருச்சு தெருவிளக்கோடைய டெண்டர். ஆனா இதுவரைக்கும் தெருவிளக்கு போடவில்லை, தெருவிளக்கு மாற்றி அமைக்கவில்லை, தெருவிளக்கு எரியவில்லை. அண்ணன் சொன்னாரு மூணு மாசம் கழிச்சு லைட் எரியும் அப்படின்னாரு. மூணு மணி நேரம் மட்டும் தான் இப்ப எரியுது. அந்த மூணு மாசம் கழிச்சு எரியற லைட்டு தாமஸ் ஆல்வா எடிசனே அப்படி கண்டுபிடிச்சது கிடையாது. எரிஞ்ச உடனே அமைஞ்சிரும், அடுத்த நாளே போயிடும். இந்த சூழ்நிலையில தான் இந்த நகராட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கை என்ன ஆச்சு யோசிச்சு பாருங்க. அடிமட்ட மக்களுடைய ஒரு வாழ்வாதார பிரச்சனை. இதை இந்த அரசு என்ன பண்ணுச்சு? இலவசமா கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு காலம் போய் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? ஒப்பந்தமாக மாற்றி விட்டது. எதற்காக? குப்பை எல்லோரும் காசுல கூட ஒரு பர்சன்டேஜ் எடுத்து தின்னுறதுக்காக ஒரு மானகெட்ட அரசு. குப்பை எல்லோரும் கையில இருந்து புடுங்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயம். அண்ணா சொன்னாரு, தொழுநோய் கையில இருந்து வாங்குறதா சாராயம் விற்கிற காசுங்கிற மாதிரி குப்பை எல்லோரும் கையில இருந்து காசை புடுங்கி கொள்ளுகிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு பேர் ஒப்பந்த ஊழியரா இருக்காங்க. இதே இடத்துல நூத்தி நாற்பத்தஞ்சு பேர் ஒப்பந்த ஊழியர் இல்லாம அரசு ஊழியரா இருந்தாங்க. கால சூழ்நிலையில அவங்க இறந்துட்டா கூட அவங்க குழந்தைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சது. படிச்ச நிலைக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு அந்த குழந்தைங்க எங்க போவாங்க? இந்த வாய்ப்பை பறிச்சது யார்? எது சமூக நீதி? இந்த நகராட்சியில் நடப்பது சமூக நீதியா? எங்களுக்கு ரெண்டு தலைவர்கள் இருந்தாங்க, கே என் கோ கந்தசாமி அண்ணா அவர்களும் பைப்புக்குரிய லலிதா அவர்களும் இருந்தார்கள். அப்பொழுது நடந்தது சமூக நீதியா? இப்பொழுது நடந்தது சமூக நீதியா? ரெண்டு தாழ்த்தப்பட்டவர்களுக்காக ஒதுக்கப்பட்டது நகராட்சி, அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட நகராட்சி. இந்த நகராட்சியில் தலைவராக இருந்தவர் திருமதி சாந்தி அவர்களும் திருமதி சந்திரா அவர்களும். ரெண்டு பேரை மட்டும் உண்மை கண்டறியும் சோதனை மட்டும் செய்யுங்க. இங்க குஜராத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போக வேணாம், காவலர்கள் மாதிரி இங்க செய்யுங்க. அழுக ஆரம்பிச்சாங்கன்னா ஆறு நம்பி போயிடும். சாந்தி அந்த இடத்துல ஸ்டூல் போட்டு உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு. இந்த அம்மா சந்திரா இங்க உட்கார்ந்து ஸ்டூல் போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு. ஒரு சேர்மேன் ரோட்ல உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்துற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு மாநகர நகராட்சி. ஒரு சேர்மேன் வெளியே உட்கார்ந்து நான் சொல்றதை செய்ய மாட்டேங்கிறாங்க, நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, இங்க நான் இருக்கட்டுமா வேணாமா, நான் ஜாவட்டுமா, நான் கொடுத்த காசெல்லாம் திருப்பி கொடுங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு ஓன்னு அழுகுற சூழ்நிலையை உருவாக்குற நகராட்சி. ஆனா எங்க சமூக நீதி எப்படி தெரியுமா? கே ஆர் என் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலுக்கு நிற்கும் போது புனிதா அவர்கள், மறைந்த புனிதாக்கா அவர்களை சேர்மன் ஆக்கி பார்த்தது. முதல் முறையாக ஒரு தலித்தை சேர்மன் ஆக்கி பார்த்தது சமூக நீதி. அதுதான் சமூக நீதி, இதுதான் சமூக நீதி. இது வந்து என்ன தெரியுமா? நவீன தீண்டாமை.
நவீன தீண்டாமை பண்ணிட்டு இருக்கிறீங்க. கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கொடுமைப்படுத்துறீங்க. குடும்ப பொம்பளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு தினமும் அழுவ வச்சுட்டு இருக்கிறீங்க. ஏசி ரூம்ல அழுவுறதுனால பாவம் அந்த அம்மாவுக்கு அடிக்கடி காய்ச்சல் வந்துருது, சளி வந்துருது. வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நாலு மாசத்துக்கு ஒரு தடவை பிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா கையெழுத்து போறதுக்கு நோட்டை தொழாத வேண்டியதா இருக்குது. எங்க கவுன்சிலருக்கு பூரா உங்க கவுன்சிலர்களாம் வெளிநடப்பு செய்யறதில்லைங்கிறாங்க. ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏப்பா நடவடிக்கை எடுக்கல? இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்களை ஏது தடுத்தது? அறுபது லட்சம் பணம் எங்க போச்சு? அல்ல அவங்க மேல கேஸ் போட்டீங்க, அந்த கேஸ் என்ன நிலைமையில இருக்குது? மக்களுக்கான வரி பணத்தை திருடி திங்கிற நகராட்சி கூட்டம். இன்னைக்கு எவ்வளவு வேலை செய்வாங்க? ஆறு பர்சன்டேஜ் உயர்த்தி இருக்கிறீங்க. அந்த ஆறு பர்சன்டேஜ் என்ன தெரியுமா? கந்து வட்டிக்காரனுடைய செயல். அடுத்தது நூத்துக்கு ஒரு ரூபான்னு போட்டுருக்கீங்க. அடுத்தது நூத்துக்கு அஞ்சு ரூபாம்பீங்க, நூத்துக்கு பத்து ரூபாம்பீங்க. சொந்த வீட்டுல வாடகை வீட்டுல குடியிருக்கிற மாதிரி. எங்க பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, வீட்டுக்கு லோன் போட்டிருந்தாரு, வீட்டுக்கு லோன் போட்டுட்டு கட்டி விட்டாரு. ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரி கட்டிட்டு இருந்தாரு. அவர் கமர்ஷியலா மாத்தணும் போய் கொடுமைப்படுத்துறீங்க. சரி கமர்ஷியலா மாத்திக்கிறேன்னு சொல்லி ரெண்டு கட்டணத்தை கட்டினாரு. கீழே ஏழாயிரம் மேல ஏழாயிரம் பதினாலாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தவருக்கு எவ்வளவு போட்டிருக்கலாம் சொல்லுங்க? தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. எவிடன்ஸ் வேணுமா? நாங்க காமிக்கிறோம். தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் போட்டுக்கிறாங்க. எவையா கட்டுறது? எவன் சாவறது? நூறுக்கு இருநூறு ஓட்டு போடுற கூட்டம் நினைச்சீங்களா? கிடையாது. மக்களுக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம் புரட்சி தமிழர் அவர்களுடைய போராட்டம் வெல்லும். ஒவ்வொரு நகராட்சி பேரூராட்சியில் இருக்கிறவங்க பிச்சுக்கிட்டு ஓட போறீங்க. நீங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு சொகுசா உட்கார்ந்துட்டு இந்த ரெண்டு வருஷம் ஓட்டிக்கலாம்னு பாக்குறீங்க. இந்த பிஎன் பெட்டியை கொண்டாந்து சேர்த்தனா இன்னைக்கு தான் கொண்டாந்து இருக்கிறீங்க. இது எப்பயோ கொடுத்தாச்சு. இந்த பிஎன் பெட்டியை போட்டு தின்னது யாரு? கந்தசாமி அண்ணன் அவர்கள், மறைந்த கந்தசாமி அண்ணன் அவர்கள் கடைசியா காசு வாங்கி கொடுத்துட்டு போனார். இந்த நகராட்சிக்கு போராட்டம் பண்ணால் தன்மான தமிழ் எடப்பாடியார் ஆட்சி அமையட்டும். எடப்பாடியார் ஆட்சி அமையும் பொழுதுதான் இந்த நகராட்சி உருப்படியாகட்டும். அது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரட்டை இலை வெல்லட்டும், இடியாத ஆட்சி வீட்டுக்கு செல்லட்டும். அதற்காக தொடர்ந்து போராட்டம் நடத்தும். சாகும் வரை ஒரு உண்ணாவிரதம் இருப்போம் சின்னதுரை. நன்றிங்கண்ணா.
ஆண்டு கால ஆட்சியினுடைய சீர்கேடு தான் ஒவ்வொரு துறையிலும் சீர்கேடு. நகராட்சி மட்டுமல்ல, வருவாய்த்துறையிலே சீர்கேடு. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்ய தவறிவிட்ட அரசு தான் விடிய அரசு. இன்னைக்கு வந்திருக்கிறாங்களா, பொதுமக்கள் வந்திருக்கிறாங்களா? எடப்பாடியார் ஆணையிட்டதுனால மட்டுமல்ல, இங்கே நகராட்சியினுடைய பொதுமக்களினுடைய அடிப்படை தேவைகள் சீர்குலைந்து போச்சு. அடிப்படை தேவைகள் சரியாக நடக்கல. எங்களுக்கு சொத்து வரியை குறைக்கணும், எங்களுக்கு மின்கட்ட உயர்வை குறைக்கணும், எங்களுக்கு குடிநீர் வரியை குறைக்கணும் தான் வந்திருக்காங்களே ஒழிய, நாங்க போய் நீங்க வாங்க நீங்க வாங்க எடப்பாடியார் அறிவிச்சிருக்கிறார் ஆர்ப்பாட்டத்திற்கு என்று கூப்பிட்டு வந்த கூட்டம் அல்ல இது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் சரி, இங்கே வருகின்ற பொதுமக்களும் சரி, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற தாய்மார்களும் சரி, கழக உடன்பிறப்புகளும் சரி, எங்களுக்கு தேவை எங்களுடைய அடிவயிற்றில் அடிக்கின்ற அரசு விடிய அரசு.
எங்களுக்கு சொத்து வரியை குறைக்கணும், எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதாது, நாங்க ஃப்ரீ பஸ்ல போனா போதாது, எங்களுடைய வரியை குறைங்க, எங்களுடைய மின் கட்டணத்தை குறைங்க, எங்களுடைய குடிநீர் உயர்வை குறைங்க, குடிநீர் தெருவிளக்கு எரிய வேண்டும். எனக்கு முன்னால் நம்முடைய வழக்கறிஞர் ஜெயக்குமார் அவர்கள் கூறியது போல லைட் எரியலின்னு சொன்னா மீறி போனா ரெண்டு நாள்ல சரி செய்யணும். ஆனா இரண்டு மாத காலம், மூன்று மாத காலம் இங்கே இருக்கின்ற சாக்கடைகள் எப்பொழுதுமே சுத்தம் செய்வது கிடையாது. ஏற்கனவே நாங்கள் மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களிடம் நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும் தெரிவிச்சிருந்தார். அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மொத்தமாக அவர் தெரிவித்ததனுடைய அடிப்படையில் இன்று தமிழகம் முழுக்க சொத்து வரி உயர்வை கண்டித்து, ஏனென்றால் இது சாதாரணமான வரி உயர்வு கிடையாது. கடந்த பத்தாண்டு கால ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஐந்தரை ஆண்டு காலமும், மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணா அவர்கள் நாலரை ஆண்டு காலமும் ஆட்சி செஞ்சாங்க. எந்த வரி கட்டண உயர்வும் கேட்டல. இது தெரியும், ஊடகங்களுக்கு தெரியும், தமிழக மக்களுக்கு தெரியும். எந்த மின் கட்டண உயர்வும் ஏத்தல. அத்தனையும் சீரமைச்சு அத்தனை கொரோனா காலத்திலும் தமிழக மக்களுக்கு என்ன தேவை, தை பண்டிகைக்கு என்ன தேவை என்பதை கொடுத்து அழகு பார்த்த அரசுதான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அரசு. இங்க இருக்கின்ற பொதுமக்கள் அவர்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும், நடந்துச்சா இல்லையா? பத்தா
மாநிலங்களவை உறுப்பினரும் ஆற்றல் மிகு மேட்டூர் நகர கழகம் செயலாளருமான அன்னார் அவர்களை பேசுமாறு அன்போடு.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா தெய்வங்களை வணங்கி ரெண்டே கால் கோடி தொண்டர்களுடைய நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய ஆற்றல் மிகு பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணார் புரட்சி தமிழர் அண்ணார் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கேற்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய அருமை சகோதரியார் லலிதா சரவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இறுதியாக நன்றி ஆற்ற வருகை தந்துள்ள அன்பு சகோதரர் எஸ் பி ஆறுமுகம் அவர்களே, திரு சின்னதுரை அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றை இங்கு நான் கூறிக்கொள்வதெல்லாம், நீங்கள் எந்த கட்சியாக எடுத்துக்கொள்ளுங்கள், மேட்டூர் மேட்டூர் நகரத்திலே எந்த கட்சியை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இவ்வளவு பெண்கள் வந்து தானாக வந்து எந்த ஆர்ப்பாட்டமாகட்டும் போராட்டமாகட்டும் அதை சிறப்பிக்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்றால் பெண்களை மதிக்கக்கூடியவர்கள் நாங்கள், பெண்களை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் மற்ற கட்சிகளோ பெண்கள் எல்லாம் ஒரு கிள்ளுக்கிரையாகவோ ஒரு போகப் பொருளாகவோ மதித்து மதிக்கிறார்கள். நீங்கள் எத்தனையோ நீங்கள் நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கலாம். சில பொதுக்கூட்டங்களிலும் சில ஆர்ப்பாட்டங்களிலுமே பெண்களை ரொம்ப கேவலமாக நடத்தியிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இங்கு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே பெண்களுக்காக ஒரு மதிப்பு மரியாதையும் கொண்ட இயக்கம். அதனால்தான் நாங்கள் எல்லாம் அழைத்த போது கூட யாரும் ஒரு சிறு இது ஒரு மன வாட்சிக்கு இல்லாமல் கூட இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தரந்தாழ்த்தி நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே அதாவது இப்ப எல்லோரும் பேசினார்கள், ஆனால் ஒரே ஒரு ஜாதி மட்டும்தான் இருக்கு. அது ஜாதின்னு சொல்ல முடியாத ஒரு சுகாதார பணியாளர்கள் என்ற ஒரு இது இருக்கு. அவர்களுக்கென்று எந்த எந்த விதமான ஒரு நன்மையும் கிடையாது. அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பதே வெறும் மிக மிக கேவலமான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அது யாரும் கண்டுகொள்வதில்லை. தனி ஒரு சக மனிதன் இப்படி வாழ்கிறானே என்கின்ற இந்த அதிகாரிகளும் பார்ப்பதில்லை, இந்த ஆட்சி நடத்துபவர்களும் பார்ப்பதில்லை. அவர்கள் இன்று நாம் கையில் தொட முடியாத இடத்தில் கூட அதையெல்லாம் தொட்டு தூக்கி அதையெல்லாம் தூய்மை பணியாளர்கள் செய்கின்ற இந்த வேலையை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனசு ரொம்ப மனம் ரொம்ப கணக்கிறது. ஏனென்றால் நாம் அந்த பகுதியிலே நடந்து கூட செல்ல முடியாது. அப்பொழுது அவ்வளவு ஒரு மோசமான ஒரு நாற்றம் அடிக்கும். அந்த நாற்றத்திலேயே இந்த வேலையெல்லாம் செய்து அவர்களுக்கு உண்ண உணவின்றி உண்ண எந்த விதமான ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைப்பதற்கு இந்த நகராட்சியில் எந்த ஆள் எந்த ஒரு அதிகாரியுமே இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்குத்தான் சம்பளம் மூன்று மாதம் நான்கு மாதம் கழித்து கொடுக்கிறார்கள். ஆனால் இங்கே உள்ள எல்லாம் வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் உடனே கொடுத்து விடுகிறார்கள். இது என்ன நியாயம் என்று தெரியவில்லை. கஷ்டப்பட்டு உழைத்து இந்த நாட் இந்த மேட்டூர் நகரத்தை சுத்தமாக வைத்திருக்கின்ற ஒரு பணியாளர்களுக்கு அவர்கள் சரியாக கொடுப்பதில்லை. ஆகவே இதெல்லாம் நீங்கள் மனதில் கொண்டு அவர்களை நீங்கள் போற்ற வேண்டும். அதாவது சொல்றாங்க, இவரெல்லாம் தூய்மை பணியாளர்கள் எல்லாம் அது வந்து கடவுளின் பிள்ளைகள் என்று. ஆமாம், கடவுள் வந்து அவங்களை காப்பாத்தினாதான் இந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியும் என்ற நிலையிலே அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கன்னா அவர்களுடைய அவர்களே இறந்து அதுக்கப்புறம் அவங்க குழந்தை குடும்பத்திலே ரெண்டு மூணு பேர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பணம் கிடைக்க வேண்டுமோ தெரியல. இதுவரையில் எனக்கு கிடைத்தது எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. ஆகவே இதெல்லாம் சீர்கொண்டு இந்த ஒரு த ஒன்றையாவது நீங்க செய்ய சரியா இந்த ஏழை மக்களுக்காக இந்த வாழ்வாதாரம் இல்லாத அந்த தற்காலிக பணியாளர்கள் கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு கையுறையோ எந்த ஒரு உபகரணங்களுமோ இல்லை. இதெல்லாம் என்ன நியாயம்? இதெல்லாம் நீங்கள் உண்மையிலே போட்டோ எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சால் இந்த இந்திய அரசும் விட்டு தலைவிட வேண்டும், தமிழக அரசு தனி வீட்டுக்கே போக வேண்டும். அந்த நிலையில் இன்று மக்கள் அவருடைய வாழ்வாதாரம் இருக்கிறது. இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நம்பி எல்லாம் வாக்களித்தார்கள். எப்படி ஒரு ஆடு மேய்ப்பர்களை நம்பாமல் ஆடை வெட்டுரை நம்புதோ அந்த மாதிரி மேய்த்து முதல்லாம் மக்களுக்கெல்லாம் சேவை செய்கின்ற நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிடத்தின் முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டளிக்காமல் பொய்மையே வாய்மையாக கொண்டு பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்ததன் பயன் இன்று நாம் இங்கே நின்று போராடுகின்ற நிற்கின்றோம். இந்த பெண்கள் வீதியிலே இறங்கி போராட வேண்டிய நிலைமை உருவாக்கி இருக்கிறார்கள். இது தேவைதானா? சிந்தித்து பாருங்கள். இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவர் காலம் முதல் புரட்சி தலைவர் அம்மா காலம் வரை நீங்கள் நினைத்து பாருங்கள், எவ்வளவு சிறப்பான ஆட்சி செய்தார்கள். ஏதாவது முகத்திலே, பெண்கள் முகத்திலே எல்லாம் பார்த்தால் அப்பொழுதெல்லாம் ஒரு எழுச்சியோடும் ஒரு மகிழ்ச்சியோடும் வந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றோ எதை கட்டணும், இந்த வரி கட்டணும், அந்த வரி கட்டணும், போகும்போதெல்லாம் அவங்க பாட்டு பெணாத்தி போற மாதிரி தான் பெண்களுடைய நிலைமையெல்லாம் இருக்கிறது. என்றைக்கு வந்து ஒரு வீட்டுல ஒரு பெண் நல்லா சந்தோஷமாக இருக்கிறார்களோ அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். அது மாதிரிதான் தமிழ்நாடும், தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு உருப்படும். ஆனா இன்றைக்கு அந்த நிலை இல்லை. இன்று அதாவது நிறைய திட்டங்களை அறிவிக்கிறாங்க. வீடு தேடும் மருத்துவம், வீடு தேடும் கல்வி இப்படி எல்லாம் சொல்றாங்க. வீடு தேடி கல்வி வருதான், வீடு தேடி மருந்து வருதான். அங்க யாருக்காவது வந்திருக்குங்களா மருந்து? ஆனால் அதை சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சும்மா அதாவது பித்தலாட்டமான ஒரு அரசு இது. அது மாதிரி வீடு தேடி ஒன்னே ஒண்ணு வருது, நான் அதை வேணா ஒத்துக்கிறேன். கண்டிப்பா வீடு தேடி நீங்க கேட்டீங்கன்னா சாராயம் வீடு தேடி வரும், இது கஞ்சா வீடு தேடி வரும். கேட்டா உடனே கிடைக்கும். அந்த ஒன்றுதான் இந்த அரசனுடைய மிகப்பெரிய சாதனையாக நான் கருதுகிறேன். இதெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது இப்படி ஒரு அரசு தேவைதானா? மக்களுக்காகவே சேவை செய்தவர் நம்முடைய புரட்சி தலைவர், அவர் வழியில் வந்தவர் நம்முடைய அம்மா அவர்கள், அதற்கு பின்பு நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள். எத்தனை திட்டங்கள் நீங்க நினைத்து பாருங்கள். அண்ணா சொல்லுகிறார், இந்த பதினாறு பிரிட்ஜ் சொல்றாங்க. பதினாறு பிரிட்ஜ் வந்து நம்முடைய அழகே இப்ப ஐயா கட்டின பிரிட்ஜில இருந்து பார்த்தா தான் அதன் அழகு தெரியுது. எப்படி ஆங்கிலேயர்களுக்கு மேட்டூர் அணை கட்டியது ஒரு பெருமையோ, அது ஒரு சரித்திரமோ, அதே மாதிரி இந்த ஐயா கட்டின பாலம் அது சரித்திரம் வாய்ந்தது. எத்தனை யுகங்கள் ஆனாலும் அது அழியாது. அவர்தான் என்றும் அவர் நிலைத்திருப்பார். எப்படி கல்லணை கட்டினாரோ கல் சோழன், அதே மாதிரி கரிகால வளவன், அது மாதிரி தான் ஐயாவுடைய பேரும் நிலைத்திருக்கும். அவர் செய்த செய்திலாம் சொன்னா சொல்லிட்டே போகலாம். பாவம் பெண்கள் எல்லாம் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்காங்க. நாம் அதிகமாக பேசாமல் என்னுடைய இத்துடன் என்னுடைய உரை முடித்துக் கொண்டு, நீங்கள் கண்டிப்பாக சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஏதோ ஐநூறு ஆயிரம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். நீங்க கொடுத்தவனே பறிச்சுட்டு என்று ஆயிரம் ரூபாய் கொடுப்பான், பட் அவனே பறிச்சுட்டு போயிடுவான். அதனால நீங்க அதெல்லாம் மயங்காமல் கண்டிப்பாக வருகின்ற தேர்தலிலே நீங்கள் அக்கம் பக்கத்தில் எல்லாரும் அவர்களெல்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய நாடு நலம் பெற வேண்டுமானால், நல்லாட்சி தொடர்ந்து நடத்திட வேண்டுமானால், ஏழை எளியோர்கள் வாழ்வு வளம் பெற வேண்டுமானால், எல்லோரும் எல்லாம் பெற்றிட வேண்டுமானால், நம்முடைய தமிழகத்துடைய முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக அண்ணா எடப்பாடி அவர்கள் அமர வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் உழைப்போம், உறுதியேற்போம் என்று கூறி இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்ததாக மனித சங்கிலி போராட்டத்தின் போது எழுப்பப்படுகின்ற கோஷங்களை இப்பொழுது இப்பொழுது எழுப்பப்படும். எல்லோரும் அவர் கையில வைத்திருக்கின்ற அந்த இதுல நாங்கள் கூறும்போது ஒவ்வொருவரும் நீங்களும் அதை திரும்ப படிக்க வேண்டும் என்று.
போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம்.
மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம்.
நடப்பதெல்லாம் அநியாயம். பொம்மை சொன்னதெல்லாம் என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
பிரியா முதல்வர் ஆட்சியிலே
விடியா முதல்வர் ஆட்சியிலே
மின்சார கட்டணம் ஏறி போச்சு,
மின்சார கட்டணம் ஏறி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே
மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே
மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
ஏரியாச்சு, ஏரியாச்சு.
ஏரியாச்சு, ஏரியாச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறி போச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறி போச்சு. இன்றைய தினமே பதவி விலகு.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும் புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்கவே.